ஹாய், இன்றைக்கி வந்து உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு ரெசிபி வந்துட்டு பார்க்கலாம். வீடியோ வந்துட்டு இப்போ தான் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இப்போ வாங்க முட்டை குழம்பு எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம். இதுக்கு வந்துட்டு மெயினாக நமக்கு தேங்காய் வேணும். தேங்காய் வந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், தேங்காய் வந்து கட் பண்ணிவிட்டு அடுத்ததாக வந்துட்டு பொட்டுக்கடலை வந்துட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா வந்துட்டு இது கூட கொஞ்சமாக வந்து ஜீரகம் அப்படி இல்லைன்னா சோம்பு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா மிளகாய்த்தூள் வந்து இதில் சேர்க்குறேன். 2 டேபிள் ஸ்பூன் பக்கம் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா இது எல்லாத்தையுமே வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா வந்துட்டு அரைச்சிட்டேன். இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு மிக்சியிலையும் கொஞ்சம் தண்ணி விட்டு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததை தாளிச்சிக்கலாம். கொஞ்சமாக வந்து எண்ணெய் விட்டுக்கிறேன். தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கடுகு, உளுத்தப்பருப்பு, அப்புறமா சோம்பு, ஜீரகம் வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் வாசத்துக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் பட்டை கிராம்பு கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாவே இருக்கும். பட்டை கிராம்பு சேர்க்கும்போது நமக்கு இந்த ஹோட்டல் சால்னா மாதிரி ஆயிரும், அதனால தான் வந்து சேர்க்கலை. இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துட்டு கருவேப்பிலை வந்து சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா வந்து ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அப்புறம் வந்து அரைச்சி வச்ச மசாலாவே சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்குது. இப்போ வந்து இதில் முட்டையை வந்துட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாலாம் வந்து ஊற்றிடக்கூடாது. மெல்லமாக பக்கத்தில் கொண்டு போய் இந்த மாதிரி சேர்த்திங்கன்னா உடையாமல் நல்லா வரும். அப்படி இல்லைன்னா நீங்கள் அந்த கரண்டியில் கூட உடச்சி ஊற்றிட்டு அப்படியே டைரெக்டாக சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து சிம்மில் தான் இருக்கணும் முட்டை உடச்சி ஊற்றும் போது. உடச்சி ஊற்றியாச்சு. நான் வந்து ஒரு 4 முட்டை அளவு சேர்த்துருக்கேன். இப்போ வந்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே நீங்கள் ஒரு 10 நிமிஷம் பக்கம் மூடி வைங்க. மூடி வச்சுட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா சுவையான முட்டை குழம்பு வந்து ரெடி. இதை வந்து சட்டுன்னு செஞ்சிடலாம். ஒரு அவசரத்துக்கு கூட நம்ம டக்குன்னு செஞ்சுக்கலாம். அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.